உலகம் உங்கள் கையில் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை மடிக்கணினி வழங்கக்கூடிய சிறப்பு திட்டத்தை குறிப்பாக பத்து லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க திட்டத்தை இன்று மனு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள் அந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வில் துணை அவர்கள் கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றி மிக சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்திருக்கிறது மனு முதலமைச்சருடைய இந்த மடிக்க நீர் வழங்கக்கூடிய உலகம் உங்கள் கையில் என்ற ஒரு மகத்தான திட்டத்தினுடைய தொடக்க விழாவை முன்னிட்டு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்த இந்த சிறப்பு திட்டத்தின் மூலமாக கரூர் மாவட்டத்தில் உள்ள குளித்தலை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தரகம்பட்டி பாலிடெக்னிக் கல்லூரி அதேபோல் அரசு கலைக்கல்லூரி கரூர் அரசு கலைக்கல்லூரி அரவக்குறிச்சி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கரூர் அரசு வேளாண்மை கல்லூரி கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி உட்பட மொத்தம் கரூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணில் வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டம் இன்று முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தொடங்கப்பட்டிருக்கின்றன இன்று அந்த இரண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு மடிக்கணினிகளில் குறிப்பாக நூற்றி நாற்பத்தி நாலு மாணவ மாணவிகளுக்கு இன்று மடிக்கணில் வழங்கக்கூடிய இந்த நிகழ்வு மிக சிறப்பாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன எனவே மாநில முதலமைச்சருடைய இந்த ஒரு மகத்தான திட்டம் என்பது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அவருடைய எதிர்கால தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக அவருடைய கல்வி தரத்தை மேம்படுத்தி கொள்வதற்காக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்காக ஒரு சிறப்பு திட்டமாக மாநில முதலமைச்சர் தொடங்கி வைத்த இந்த மகத்தான திட்டத்தை மாணவ செல்வங்கள் மாநில முதலமைச்சர்களுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு இறுதி ஆண்டில் இருக்கவங்க கொடுக்குறாங்க இந்த வருஷம் பத்து லட்சம் மொத்தம் இருபது லட்சம் மடிக்கணிகள் அதில் இந்த வருஷம் பத்து லட்சம் மாநில முதலமைச்சர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க விசாரணை போயிட்டு இருக்கு விசாரணையில் யாரெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு சொன்னாரு அந்த மேடையில் பேசின பிஜேபியினுடைய மாநில தலைவர் அந்த சம்பவத்துக்கு ஏழு மணி நேரம் லேட்டாக வந்தார் பன்னெண்டு மணி நிகழ்ச்சிக்கு ஏழு மணிக்கு வந்தாருங்கிறத மட்டும் சொல்லிட்டு கடந்து போனார் அவர் ஏன் விளக்க ஏன் உள்ளே போனார் காவல்துறை சொன்ன இடத்துல வாகனத்தை நிறுத்தாம பாதையில் ஏன் போய் உள்ளே போய் கூட்ட நெரிசலை ஏற்படுத்தினாங்கிறதெல்லாம் பேசியிருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அரசியலுக்காக அரசின் மீதும் தனிப்பட்ட முறையிலும் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் அதே போல் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு குறுகிய மனப்பான்மையோடு திரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருக்கின்றார் ஒரு என்ன தெரியும் என்பதை என்ன நடந்தது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஒரு குறுகிய மனப்பான்மையோடு சொல்லப்பட்ட கருத்து அப்படிப்பட்ட கருத்திற்கு நான் பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை இங்க இருக்கிற மக்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு அரசு எந்த அளவிற்கு செயல்பட்டது முதலமைச்சரவர்கள் இரவோடு இரவாக துணை முதலமைச்சரவர்கள் இரவோடு இரவாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு எந்த அளவிற்கு என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும் அரசியலுக்காக ஒரு அற்பத்தனமான கருத்துக்களை சொல்லுகின்ற சில அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை நான் வீடுக்க விரும்பவில்லை இன்னைக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்திருக்கு மடிக்கணி வழங்கக்கூடிய நிகழ்ச்சி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி மாணவ செல்வங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டத்தை மாணவ முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள் இன்று ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் நன்றி